கௌஷிக் ரொம்ப நேரமாக இந்த ரிங்கை வந்து எப்படியாவது சுற்றணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்களால முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப அப்செட் ஆகுறாரு, என்னடா இது நம்மளால் சுற்றவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கௌஷிக்கோட தங்கச்சி Kanishka வந்து இதை ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அண்ணா ரொம்ப அப்செட் ஆகுறாங்களே அப்படின்ட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்களேன்.
கண்டிப்பா முடியும், முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா முடியும், முயற்சி பண்ணுங்க.
இதை கேட்குற கௌஷிக் வந்து நம்ம தங்கச்சியை இவ்வளோ மோட்டிவேட் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாரு. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறாரு நீங்களே பாருங்களேன். கௌசிக் சக்ஸஸ்ஃபுல்லாக அதை வந்து கற்றுக்கிட்டு அது ரிங்கை நல்லா சுற்றுறாரு. இதை பார்க்குற Kanishkaவுக்கு ரொம்பவே சந்தோஷம். ரெண்டு பேரும் சேர் சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணி அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்திக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து வந்து கௌஷிக் முயற்சி பண்ணி தான் இந்த வெற்றி அடைஞ்சிருக்காரு. ஸோ நீங்களும் எந்த ஒரு விஷயத்தையும் விடாமுயற்சியோட தொடர்ந்து முயற்சியை மேற்கொண்டுக்கிட்டே இருங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் வந்து ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும். முயற்சி என்றைக்குமே தோல்வி அடையாதுங்க. ஸோ கண்டிப்பாக நாமளும் வெற்றி பெறலாம். So thank you.